சுண்ணாம்பு என்பது காரத்தன்மை கொண்ட கால்சியம் ஆக்சைடு கொண்ட ஒரு படிகத் தனிமம். சுண்ணாம்பை பொறுத்தவரை வெற்றிலையில் சேர்த்து சாப்பிடுவது முதல் வீடுகளின் சுவர்களில் பூசும் வரை பல்வேறு விதமாக நமக்கு பலன் தருகிறது. அந்த காலத்தில் அனைத்து கட்டுமானங்களிலும் சுண்ணாம்பு முக்கிய பங்கு வகித்தது. சுண்ணாம்பு கடுக்காய் மூலிகை கலவையை சேர்த்து நம் முன்னோர் உருவாக்கிய கட்டடங்களை தற்பொழுதும் பல இடங்களில் நம்மால் காண முடியும். சுண்ணாம்பு கலவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட கட்டடங்கள் வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் மழை காலத்தில் குளிரை தாங்கும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. பழங்காலத்தில் முன்னோர்கள் இரண்டு விதமான சுண்ணாம்புகளை பயன்படுத்தினர். ஒன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு, மற்றொன்று கல் சுண்ணாம்பு. இதில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மிகவும் அதிக நன்மை கொண்டது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு பதநீர் இறக்குவதற்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. காலப்போக்கில் அழிந்து வரும் தொழில்களின் பட்டியலில் தற்பொழுது சுண்ணாம்பு தயாரிக்கும் தொழிலும் இணைந்துள்ளது. ஏனென்றால் வீடுகளுக்கு வண்ணம் பூச தற்பொழுது அனைவரும் பெயிண்டை பயன்படுத்தி வருவதால் கிளிஞ்சல் சுண்ணாம்பிற்கான தேவை கணிசமாக குறைந்துள்ளது. போதிய வருவாய் இல்லாததால் பெரும்பாலான தொழிலாளர்கள் மாற்றுத் தொழிலுக்கு மாறிய நிலையில் வெகு சிலர் மட்டுமே பாரம்பரியமாக சுண்ணாம்பு தயாரிக்கும் தொழிலை செய்து வருகின்றனர். அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தயாரிக்கும் தொழில் தற்பொழுதும் நடைபெற்று வருகிறது.
ஒன்றும் செய்ய தெரியாது. அந்த மூட்டை அங்கேயே அடிக்கிடுக்குமா.
கடலில் இருந்து எடுக்கப்படும் சிப்பிகள் மூட்டை மூட்டையாக சுண்ணாம்பு சூளைக்கு கொண்டு வரப்படுகிறது. பின்னர் சுட்ட சுண்ணாம்பை தொழிலாளர்கள் தண்ணீருடன் சேர்த்து நீர்த்து போக செய்கின்றனர். வெப்ப உமிழ்வினைக்கு பின்னர் சுண்ணாம்பு தண்ணீருடன் சேர்ந்து கலவை போன்று மாறுகிறது. அதன் பிறகு காய வைத்து சலித்த பிறகு சுண்ணாம்பு மூட்டைகளில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தொழிலாளர்களின் கடின உழைப்பில் உருவாகும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கட்டுமான பணிகள், மீன் பண்ணை, கோழி பண்ணை, இறால் பண்ணை, தோல் தொழிற்சாலை போன்ற இடங்களில் பல்வேறு விதமாக பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் சுண்ணாம்புக்கான தேவை நாளுக்கு நாள் குறைந்து வருவதால் ஆற்காட்டில் பல இடங்களில் இருந்த சுண்ணாம்பு சூளைகள் அடுத்தடுத்து மூடப்பட்டன.
தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்மளோட கூட செஞ்சவங்க எத்தனையோ பேர் தொழில் விட்டு போயிட்டாங்க. இதுக்கு காரணமே வந்து எல்லாம் நவீனம் ஆயிடுச்சு. இது 1980லேருந்து ஜனதா சம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பம் செஞ்சுட்டாங்க. சுண்ணாம்பு ரொம்ப கம்மி யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் க்யூவில் நின்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கிட்டு போயிடுவாங்க. பொங்கல் காலத்தில் கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு சுண்ணாம்பு வாங்கிட்டு போவாங்க. வீட்டுங்களுக்கு சுண்ணாம்பே அடிப்பாங்க, கிளிஞ்சல் சுண்ணாம்பே அடிப்பாங்க. ஆனால் இப்போ காலகட்டம் மாறி போச்சு. பெயிண்ட்டு டிசம்பர் அதை இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
அழிந்து வரும் தொழிலையும் அதையே நம்பி வாழும் தொழிலாளர்களையும் பாதுகாக்க குறைந்த வட்டியில் கடன் வழங்குவது, மானியம் வழங்குவது போன்ற சிறப்பு சலுகைகளை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதே சுண்ணாம்பு சூளை உரிமையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சரத்குமாருடன் சந்துரு.